இனி பொறுக்க முடியாது. பதவியே போனாலும் சரி, நம்ம யாருன்னு காட்டிட வேண்டியதுதான். டேய், மாப்பிள்ள மொக்கராசுவ வர சொன்னு சொல்லுங்கடா.
சொல்றதுக்கு முன்னாடியே வந்துட்டார் சார்.
எது? எங்கடா மாப்பிள்ள? மொக்க
கீழ் ஃப்ளோர்ல இருக்கான், சேம் ரூம்ல. குமரனை காலி பண்றதுக்கு பண்ண பாம்பு இவன் கையவே காலி பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்ல, குமரன் கேஸ இன்வெஸ்டிகேட் பண்ற சிபிஐ கிட்ட வசமா மாட்டிக்கிட்டான். நாளைக்கு குமரன் கோர்ட்ல சரண்டர் ஆக போறான்னு இப்பதான் பிபி போன் பண்ணி சொன்னாரு.
அப்போ மொக்கராசு அப்ரூவரா மாதிரி எல்லாத்தையும் சொல்லிடுவான்.
ச்சே, அந்த அளவுக்கு அவன்
நினைவு வந்ததும் உங்க மச்சான் உயிருக்கு பயந்து ஒருவேளை சிபிஐ கிட்ட போட்டு கொடுத்துட்டான்னு வைங்க, இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற நீங்க நாளைக்கு வேலூர் ஜெயில கம்பி எண்ணிக்கிட்டு இருப்பீங்க.
மார்ச்சரி எங்க இருக்கு?
மார்ச்சரி எதுக்கு அவன் என்ன சாகல?
கேட்டதுக்கு பதில் சொல்லு.
அது அந்த பக்கம் இருக்கு.
எல்லாம் செட் பண்ணியாச்சு. டாக்டர்ஸ் கூட கோஆபரேட் பண்றது சொல்லிட்டாங்க.
பாக்குறதுக்கு அப்படியே மொக்கராஜ் மாதிரியே இருக்கான்ல. பாடி ஷேப் கூட மொக்கராஜோட ஒத்து போயிருக்கு.
பாடி மட்டும் இல்ல, பயோகிராஃபியும் ஒத்து போயிருக்கு. எல்லாம் கிளியர் தானே? வந்துடலாம்ல? ஐசி எங்க இருக்கு?
அத லெஃப்ட்ல.
நீ உன் மாமன் கண்ணில் சந்தோஷத்தை பார்க்கணும்னு நினைக்கிற, ஆனா அவன் உன்னை பணமா பார்க்கணும்னு நினைக்கிறான்.
வாயா பாரு, அது மொக்கராசு கிடையாது, வேற ஏதோ ஒரு அனாதை பணம்.
வரலட்சுமி நேரம் போயிருப்பால?
ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாடி நமக்கு ஃபோன் பண்றேன்னு சொன்னாலே.
மழை பெய்யுதுல, ட்ரெயின் டைமிங்லாம் சொல்ல முடியாது.
இவனுக்கு மயக்கம் தெரியாதுல்ல?
நாளைக்கு காலையில வரைக்கும் எழுந்திருக்க மாட்டான்.
காதலும் இல்ல, கத்திரிக்காயும் இல்ல, எல்லாம் போய். நான் ஒன்னும் வருத்தப்பட்டு அழல, ஏமாந்துட்டேன்னு கவலைப்படல. எந்த முகத்தை வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போவேன்னு தான் யோசிக்கிறேன். நான் தலை நிமிர்ந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பை நீ எனக்கு கொடுக்குறியா? மக்களை ஏமாத்துற அரசியல்வாதிகளை விரட்டுற வேலைய எனக்கும் கொஞ்சம் தரியா?
இந்த வார்த்தையை பப்பு கேட்டிருக்கணும்.
என்ன பண்ணிடுவா? அவன் நல்லா வாங்க போறான் உன் கையால.
சீக்கிரம் புரிஞ்சுக்கிட்ட. வா.
சார், குமரன் இன்னும் பன்னெண்டு மணி நேரத்துல கோர்ட்ல சரண்டர் ஆயிடுவான். அதுக்குள்ள நீங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருங்க.
இத்தனை நாளா அந்த குமரனோட பிளான் என்னன்னு தெரியாதனாலதான் அவன் நம்மளோட கண்ணா மூச்சு ஆடிக்கிட்டு இருந்தான். இப்ப ரூட்டு கிளியரா இருக்கு. நாளைக்கு அவன் கோர்ட்டுக்கு வந்தே ஆகணும். ஹைகோர்ட்டுக்கு போற எல்லா வழியும் பிளாக் பண்ணி அவனுக்கு ஸ்பாட் வைங்க.
வணக்கம். சிறப்பு செய்திகள். இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்பதற்காக திரு பப்பு யாதவ் மீது வெடிகுண்டு வீசியதோடு அவருக்கு மனைவியாக வர இருந்தவரை மணமேடையிலிருந்து கடத்திச் சென்று பரபரப்பு ஏற்படுத்தியவரும் குற்றவாளி என கருதப்படும் கல்லூரி மாணவருமான திரு குமரன் சரணடைவதற்கு நீதிமன்றம் விதித்த கெடு இன்னும் பத்து நிமிடத்தில் முடிய போகும் இந்த நேரத்தில் கோர்ட்டில் ஆஜராக வேண்டிய திரு குமரன் நமது ஸ்டுடியோவுக்கு வந்திருக்கிறார். பரபரப்பான இந்த சூழ்நிலையில் அவருடைய கருத்துக்களை அவரே நேரில் தெரிவிக்கிறார். இதோ.
கோர்ட்ல குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டியனா நீங்க டிவி மூலமா உங்ககிட்ட பேசுறதுக்காக மன்னிச்சிருங்க your honour. நான் கோர்ட்ல உண்மையை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பப்பு யாதவ் என்னை கொல்ல ஏற்பாடு பண்ணியிருக்கான். எந்த வகையிலையும் நியாயம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக விசாரணையை வீடியோ கான்ஃபரன்ஸ்ல நடத்தணும்னு கேட்டுக்கிறேன் your honour.
Proceed. ரெண்டாயிரத்தி ஒன்னு சட்ட திருத்தத்தின்படி சிறப்பு அதிகாரத்தின் அடிப்படையில் நான் இதை அனுமதிக்கிறேன். நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் ஜெயில இருந்து தப்பிச்சு போய் முள்ள முள்ளால தான் எடுக்கணுங்கிற தீவிரவாதியா மாறல. சரியான நேரத்துல உதவி கிடைக்காம தவிச்ச பாமர மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு தான் நான் போராடினேன். அது மட்டும் இல்ல, நீதிமன்றத்தை மதிக்கிற இந்த நாட்டோட குடிமகனா சாட்சிகளை தேடினேன்.
என்ன சாட்சி?
மொக்கராசு,
இப்படி பண்ணிட்டியே பாபா. உன்னைய உசுரா நினைச்சேன், ஆனா நீ ஏன் உசுர எடுக்க பாத்துட்டிய. உன்னை வேணான்னு சொன்னதுக்காக என் தங்கச்சியை உதறிட்டு வந்தேன். ஆனா நீ என்ன தலைகாணி வச்சு கொல்ல பார்த்த. உனக்காக என்னவெல்லாம் பண்ணிருக்க. இந்த பசங்களை எலெக்ஷனை தோக்கடிக்கணுங்கிறதுக்காக உன் மேல பாம்பு போடுற மாதிரி போட்டு உனக்கு எந்த ஆபத்தும் வராம, ஆனா அந்த பழி எந்த பசங்க மேல போட்டு உள்ள தள்ளணும். உன் மேல எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை உனக்காக ஜெயிலுக்கு போயிருக்க, தலைமறைவாயிருக்க.
குமரனும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் மக்களுக்கு எப்படியெல்லாம் நல்லது பண்ணாங்கிறத நான் பக்கத்துல இருந்து பார்த்திருக்கேன். அது மட்டும் இல்ல, பப்பு யாதவ் மாதிரி கொடூரமானவங்க கிட்ட இருந்து மக்களை மட்டும் இல்ல, என்ன மாதிரி ஒரு அப்பாவையும் காப்பாத்திருக்காரு. இந்த போராட்டத்துல அவங்க கூட இருக்கிற சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சதுக்கு சந்தோஷப்படுறது மட்டும் இல்ல, ரொம்ப பெருமைப்படுறேன்.
தேர்தலின் போது நடந்த வெடிகுண்டு வழக்கில் குமரனும் அவருடைய நண்பர்களும் குற்றவாளிகள் அல்ல என்று கருதுவதோடு இதே வழக்கில் பப்பு யாதவ் என்று அழைக்கப்படும் பாளையங்கோட்டை புருஷோத்தம யாதவ் முதல் குற்றவாளியாகவும், மொக்கை ராசு என்று அழைக்கப்படும் அம்பாசமுத்திரம் வெங்கட்ராமனை இரண்டாவது குற்றவாளியாகவும் உறுதி செய்து இவர்கள் இருவரையும் சிறையில் அடைக்குமாறு காவல்துறைக்கு இந்த நீதிமன்றம் ஆணையிடுகிறது. சிறையிலிருந்து தப்பித்ததும் வரலட்சுமியை கடத்தியதும் குமரன் செய்த குற்றம். இந்த வழக்கில் அவருக்கு ஜாமீன் கொடுத்து அடுத்த விசாரணைக்கு உத்தரவிடுகிறேன்.
இது எனக்கு மட்டும் கிடைச்ச வெற்றி இல்லை, எல்லாருக்கும் கிடைச்ச வெற்றி. ஒட்டுமொத்த மாணவ சமுதாயத்துக்கே கிடைச்ச வெற்றி. வாங்க, பொறுக்கீங்களா இருக்க அரசியல்வாதிகளை விரட்டி அடிக்கலாம்.
டேய், அவன் உயிர் மேல போகணுமே தவிர அவன் உயிரோட மேல வரக்கூடாதுடா. வெட்டி தள்ளுங்கடா. என்னடி நக்கலா பாக்குற? உன்னை கற்போட விட்டு வச்சிருக்கேன் தானே, அவனை உயிரோட விட்டு வச்சிருக்கேன் தானே. சரி, அவனை கொன்னு அவன் பணத்தை சாட்சியா வச்சு உனக்கு சாந்தி முகூர்த்தம் நடத்துற.
யுத்தம் தவிர்க்க முடியாததாகும் போது ராமன் கூட ராவணனா மாறுறதுல எந்த தப்பும் இல்லை.
ஏய், வராத, கிட்ட வந்தா கொன்னுடுவேன். ஏய், வேண்டாம், வராத, உனக்கு சாவு நிச்சயம்டா. டேய், உன்னை விட மாட்டேன். இந்த வரேன்டா, இந்த வர. உன்னால முடியாது. அப்படி செஞ்சா நீயும் எங்களை மாதிரியே ரவுடி ஆயிடுவ. ரவுடிங்களே இல்லாத அரசியலை உருவாக்குறேன்னு சொன்னல, இப்ப நீயும் ரவுடி ஆக போறியா? நாரடே, ஷூட் பண்ற பண்ணு. இந்த நாட்டை விட்டு ராஜாக்கள் போயாச்சு, பிரிட்டிஷ்காரங்க போயாச்சு, ஜமீன்தாரங்க போயாச்சு. இப்போ நாங்க தான் இருக்கோம். இது எங்களோட அரசாங்கம். எங்களை எவனாலையும் எதுவும் புடுங்க முடியாதுடா. வாடா, ஷூட் பண்ணு, பண்ணுடா, சுடு.
என் கூடவே இருந்துகிட்டு என் முதுகுலையே குத்திட்டியேடா.
பாம்புக்கு பால் ஊத்துறவனுக்கு பாம்பாலதான் சாவு. அந்த மாதிரிதான் ஓசாகும். எனக்கு நீ செஞ்ச துரோகத்துக்கு இதான் தண்டனை. என்னை எப்போ அன்பா மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு கூப்பிடுவியே, அதுக்கு ஒரு கைமாறு செய்யறேன். சுகமா செத்து பகையாளியை வளர்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. என் மாமனுக்கு நீ பகையாளி. என் மாமனை நான் கொன்னுட்டாலும் அவரோட பகையாளி நீ உயிரோட இருக்கக்கூடாது.
ம், எங்க போற? வா, பாட்டி வீட்டுக்கு.
எங்க? எதுக்கு?
நாள் குறிக்க வேணாவா?
உனக்கு வேற வேலை இல்ல?
இல்ல, வா.
ஏய்.